நண்பர்களே, நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க திருவாரூர் ஆழித்தேர் இருக்குல்ல, அந்த தேருக்குள்ளார போகிற ஒரு என்ட்ரன்ஸ் தான் இது. இந்த வழியாக தான் மேலே ஏறி போகணும். இது வந்து நில அடின்பாங்க. திரும்ப இங்கே தான் கொண்டு வந்து நிலைக்கு வரும். அந்த நில அடி தான் இது. போகிறதுக்கான என்ட்ரன்ஸு கேட்டு. கேட்டை ஓப்பன் பண்ணால் அதோட அதுக்கு பக்கத்தில் தான் தேர் வச்சுருப்பாங்க. ஸோ இதுதான் தேரோட என்ட்ரன்ஸு. இதுக்கும் இதோட இந்த நல்லடி முடியுது. இதுலேருந்து இந்த ஒரு சின்னதாக ஒரு பாலம் மாதிரி போட்டு ரெடி வச்சுருக்காங்க. வந்து என்னென்ன கட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஆக்சுவலாக வந்து லைட்டெல்லாம் செட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து முடிஞ்சிச்சு நம்மளால். லைட்டு செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம மேலே, அதாவது மூலவர் வைக்கிற இடத்துக்கிட்ட இருக்கோம். அங்கேருந்து பார்த்தோம்னா கீழே வியூ எப்படி இருக்குது. பிரம்மன் சன்னதி வச்சுருந்தாங்க. திரையெல்லாம் கட்டி வச்சுருக்கிறது. ஆப்போசிட்டில் இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. நல்ல வியூ கிடச்சிது. நான் ஏறினதில்லை. அது வந்து நான் சனிக்கிழமை போயிருந்தேன். ஞாயிறு திங்கட்கிழமை காலையில் ஆவணியார் விழா வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கு முன்னாடியே போனதை விட்டு இதை நான் பார்க்க முடிஞ்சு. கீழே போயிடுவோம், அவ்வளோதான். உள்ள அப்படியே நைஸாக கீழே வந்து டிக்கெட் மூலவர் வச்சதுக்கு அப்புறம் டிக்கெட் போட்டு தருவாங்க. எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட்ல. லெவலில் அப்படியே கீழே வந்த வழியாக தான் கீழே இறங்கி வந்தேன். படிக்கட்டு வழியாக நைஸாக அப்படியே இறங்கி உங்களுக்கு வெளியில் இருக்க அட்மாஸ்பியரையும் உங்களுக்கு காட்டுறேன். வடம் எல்லாம் ரெடியாக இருக்குது. வடங்கிறத தேரை கட்டி இழுக்கிற கயிறை தான் வடம்னு சொல்லுவாங்க. இடத்தெல்லாம் பார்த்தீங்களா, கயிறுலாம் போட்டு நல்லா ஹெவியாக போட்டு இந்த இடத்துல தான் நின்றுட்டு இருந்தோம். தேருக்கு மேலே இடத்த பார்த்தீங்களா, நல்லா நல்லா பெரிய அந்த அனகொண்டா சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இருக்குது பாருங்க. நடுப்புற வேற பாம்பு வேற இருக்குது. இதாங்க உள்ள. இது வந்து இப்போ நான் உங்களுக்கு வந்து இந்த பிரேக் சிஸ்டத்தை காட்டுறேன். இது வந்து ஹைட்ராலிக் பிரேக் இருக்குல்ல, ஹைட்ராலிக் பிரேக் வந்து இந்த ஹைட்ராலிக் அதுதான். இப்போ நான் மொத்தம் இது வந்து 3 பிரேக் வச்சுருக்காங்க. 1 2 3. ஏன்னா உங்களுக்கே தெரியுது. வீல்ஸ் எல்லாம் நல்லா பயங்கரமாக சரியா. இங்கே வந்து சிசிடிவி கேமராவுக்கு வச்சுருக்காங்க. தேரை சுற்றி வந்து சிசிடிவிமே ஆக்சுவலாக எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது போன வீடியோவில் சொல்லியிருப்போம். என் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கல்ல ஹைட்ராலிக்கை, அந்த பிரேக்கெலாம் இதுதான் கரெக்டாக அந்த இது மூலியமாக டியூப் மூலியம்.